ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி பணியாளர்கள் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்னென்ன ஜாப், என்னென்ன வேக்கன்சி வந்து அதில் விட்டுருக்காங்க, அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுக்காக தனி ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் தான் எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்குது. இது வந்து அங்கன்வாடியில் ஒர்க் பண்ணுறதுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது Anganwadi worker, mini Anganwadi worker, அப்புறம் Anganwadi Helper அப்படின்னு சொல்லி அந்த மூணு போஸ்டிங்ஸ்க்கு நிறைய வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இதில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த அப்ஸ்ட்ராக்ட் படி பார்த்தோம் அப்படின்னா social welfare and women empowerment டிபார்ட்மெண்ட்லேருந்து இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கர் வந்து கூப்பிட்றாங்க. என்ன அப்படின்னா அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யார் வந்து பண்ணுவாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸர் அவங்க தான் வந்து இதை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் Eligibility Criteria என்ன சொல்லியிருக்காங்க, என்ன தகுதி அப்படின்னா ஜெண்டரில் வந்து அதாவது ஆறு மாதத்துலேருந்து ஆறு வருஷம் இருக்கிற குழந்தைங்க எல்லாரையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் உமன்லாம் வந்து வருவாங்க. So nursing mothers by providing a package of, அதாவது என்னென்னலாம் நமக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு தரணுமோ இந்த பால்வாடியில் இருக்காங்கல்ல, ஸோ அதுக்கான எல்லாமே வந்து அங்கன்வாடி ஒர்க்கரோட வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Only the female candidate shall be eligible. அது வந்து என்ன பண்ணால் ஃபீமேல் மட்டும் தான் இதுக்கு வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் கிரைட்டீரியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க அப்படி தான் வந்து இதில் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. Who are not more than thirty five இயர்ஸ்க்கு மேலே வந்து இதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து கிளியராக வந்து கொடுத்துட்டாங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டுவெல்த்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வச்சு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பே ஸ்கேல் இது கொடுக்குறாங்க அப்படின்னா செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து twenty four thousand two hundred வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அறுபது வயசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அங்கன்வாடி ஒர்க்கரோடது. ஸோ இப்போ பார்க்க போகிறது மினி அங்கன்வாடி ஒர்க்கர். அவங்க வந்து என்னென்னலாம் பண்ணுவாங்க, என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்க்குறோம். ஸோ மினி அங்கன்வாடி ஒர்க்கரும் அங்கன்வாடி ஒர்க்கர் மாதிரி தான் சேம். அந்த அந்த அத்தாரிட்டி யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஜெண்டரும் அதே மாதிரி தான், ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதுக்கு என்ன நேச்சர் ஆஃப் ஒர்க் இருக்கோ அவங்க பண்ணுற அதே ஒர்க்கு தான் இவங்களும் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இப்போ சேம் ஏஜ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும், முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதுவும் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தான் சொல்லியிருக்காங்க. அதே டியூட்டி தான் இதுலேயும் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்க அந்த ஆன்லைன் வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்றத பார்த்துடலாம்.
இதுக்கான ப்ரூஃப் என்ன கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னா, ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸில் ஏதாவது ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னென்ன அப்படின்னா Aadhaar card, ration card, voter I D இதில் கொடுக்குற மாதிரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கம்யூட்டல் ரொட்டேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா எவ்ரி டிஸ்ட்ரிக்ஸில் வந்து செப்பரேட் யூனிட் ஆஃப் பர்பஸ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இதில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசர்வேஷனும் இதில் இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட்லி அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு இதில் ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான பே ஸ்கேல் என்ன அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் இதுக்கான பே ஸ்கேல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து யாருக்குன்னா மினி அங்கன்வாடி ஒர்க்கர் அந்த போஸ்ட்டுக்காக. ஸோ இதுக்கும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அறுபது வயசில் நீங்கள் ரிட்டையர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அங்கன்வாடி ஹெல்ப்பர். ஸோ அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு அதே அத்தாரிட்டி யார் பண்ணுவாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராமிங் ஆஃபீஸர் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி Eligibility Criteria யாரெல்லாம் தகுதி அப்படின்னா ஜெண்டர் சேம் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வந்து இதில் போஸ்டிங்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நேச்சர் இருக்கோ அதே இந்த நேச்சர் வந்து இவங்களுக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது ஆறு மாதத்துலேருந்து ஆறு வருஷம் குழந்தைங்க வருவாங்க, ப்ரெக்னென்ட் உமன் வருவாங்க, நர்சிங் மதர்ஸ் வருவாங்க. ஸோ அவங்களுக்கான சப்ளிமெண்ட் எல்லாம் இவங்க வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கான ஏஜ் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபது வயசு கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும், அதே மாதிரி நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த அங்கன்வாடி ஹெல்ப்பரோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் தான். இதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்லைனில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் என்ன பண்ணியிருக்காங்க, ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கும் இருக்குது, விடோவும் இருக்குது, டிசர்டட் உமனுக்கும் இருக்குது அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணால் மோஸ்ட்லி உங்களை வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான பே ஸ்கேல் என்ன அப்படின்னா அங்கன்வாடி ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அது நாலாயிரத்தி நூறுரூவாலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இந்த பே ஸ்கேல் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அங்கன்வாடி ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்காக. ஸோ இதுக்கும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஷால் பி சிக்ஸ்டி இயர்ஸ், அதாவது அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் ரிட்டையர் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குது, அதுக்கான ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, அது ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா இதுக்கான போஸ்டிங் வேக்கன்சி வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு போஸ்ட் வந்து இருக்குது. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து முந்நூற்றி அஞ்சு போஸ்ட் வந்து இருக்குது. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ இதுதான் வந்து அவங்களோட போஸ்ட்டும் அதோட வேக்கன்சியான டீட்டெயில்ஸும். ஸோ இது வந்து தமிழ்நாடு அங்கன்வாடி ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆர் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதில் பின் பண்ணி வைக்கிறேன். அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொன்ன வரைக்கும் போஸ்டிங்ஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் வந்து கிளியராக வந்து சொல்கிறேன் என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு. அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து டுவெல்த்து பாஸ் ஆகணும். அதே மாதிரி மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து சேம் டுவெல்த்து பாஸ் ஆனாலே போதும். அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு டென்த்து பாஸ் ஆனாலே ஓகே தான். ஸோ இதுதான் வந்து போஸ்டிங்கும் அதுக்கான குவாலிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக கொடுத்தாச்சு. ஒருவேளை இதுக்கு முன்னாடி சொன்னதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இதில் உங்களுக்கு கிளாரிஃபை ஆகும். ஸோ அதனால தான் உங்களுக்கு செப்பரேட்டாக சொல்கிறேன். அண்ட் அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Scale. So anganwadi ஒர்க்கருக்கு seven thousand seven ஹண்ட்ரட்லேருந்து twenty four thousand two hundred per மந்த்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து மாதக்கணக்கான இது வந்து சம்பளம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட்டீன் தௌசண்ட் பெர் மந்த் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து twelve thousand five hundred per month வந்து தராங்க. ஸோ இதான் வந்து மொத்தத்துக்குமான டீட்டெயில்ஸ். உங்களுக்கு இது பார்த்தாலே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். போகிறோம் அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆன்லைன் மோடில் தான் இதை நம்ம அப்ளை பண்ணி ஆகணும், ஓகேங்களா? ஆஃப்லைனில் போய் டேரெக்டாக எங்கேயோ ஒரு ஃபார்ம் கொடுக்குறதோ அப்படிலாம் கிடையாது. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போனால் தான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் டவுன்லோட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஆர் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வைக்கிறேன் அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும். ஸோ எந்த போஸ்டிங்ஸ் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்ஸ் சொல்லுங்கள், நான் ஃபுல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ அது ஃபுல்லாக என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் செக் எலிஜிபிலிட்டி வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது ஃபுல்லாக படித்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாமா என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து யோசிக்கலாம். அண்ட் என்ன அப்படின்னா இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைனில் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து செப்பரேட் வீடியோ உங்களுக்காக வந்து போடுறேன். ஸோ வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டை வந்து நான் ஹோல்ட் பண்ணி வச்சு எப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதோ அதில் உங்களுக்கு டேக் பண்ணி நான் அந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதியில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.